அன்பிற்கினிய அக்னி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்து முந்துதல் பிரச்சனை, அதாவது ப்ரீமேச் எஜாகுலேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த விந்து நீர்த்து உடலுறவின் போது சீக்கிரமே வெளியேறக்கூடிய பிரச்சனையை முழுமையாக போக்கக்கூடிய விந்து ஸ்தம்பன மாத்திரை செய்முறை தான் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு விந்து ஸ்தம்பன மாத்திரை போட்டிருப்போம். அந்த மருத்துவ முறைக்கும் இதுக்கும் சற்று வேறுபாடு இருக்கும். சித்த மருத்துவத்தில் பல்வேறு விதமான மூலிகை மருந்துகளை கொண்டு விந்தை ஸ்தம்பனம் பண்ணலாம். இந்த மருந்து செய்முறையானது எம்என் பால குருசாமி ஐயா அவர்களுடைய மாயாஜால மை வித்தைகள் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ள பாகம். அதன்படி இதில் சேரக்கூடிய மூலிகைகள் புளிப்பு மாதுளம்பழத்தினுடைய விதை மட்டும் எடுத்துக்கணும். பூனைக்காளி விதை, நீர்முள்ளி விதை, தாமரை விதை, முருங்கை விதை, அது உள்ளே இருக்கக்கூடிய பருப்பை மட்டும் எடுத்துக்கணும். வெங்காய விதை, சாம்பிராணி பதங்கம். இந்த சாம்பிராணி பதங்கம் எடுக்கும் முறை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளது. சுத்தி செய்த ஜாதி லிங்கம், இந்த ஜாதி லிங்கத்தினுடைய சுத்தி முறையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா சரக்குகளுமே சம அளவு தான். நாம் முப்பது கிராம் அளவு எடுத்திருக்கோம். அனைத்து சரக்குகளையுமே முறைப்படி சுத்தி செய்து பொடித்து வஸ்திரகாயம் செய்து அனைத்து சரக்குகளும் ஒன்றோடு ஒன்று நன்கு உறவாகும்படியாக கலந்து எடுத்து வைத்துக்கொண்டு, முருங்கைப்பூ, இதை வந்து அரைக்கிறதுக்கு வந்து முருங்கைப்பூ தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த முருங்கைப்பூவை மட்டும் எடுத்து மிக்சியில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பொருள் கொண்டு இடித்து இந்த சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி கலக்காமல் இந்த முருங்கைப்பூவினுடைய சாறு வந்து நம்ம மேற்கூறிய சூர்ண வகை வந்து பார்த்தீங்கன்னா அரைப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு நூறு எம்எல்லிருந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கிற மாதிரி வந்து இந்த முருங்கைப்பூவுடைய சாறை வந்து காட்டன் துணியில் பிழிந்து எடுத்துக்கணும். கல்வத்தில் மேற்கூறிய அந்த சூரண வகைகளை கொட்டி முருங்கைப்பூ சாறு சிறுக சிறுக விட்டு வந்து நல்லா ஒரு ஒம்பது மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் இந்த அரவை வந்து இருக்கணும். இதில் நீர்முள்ளி வேற இருக்கிறதால அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஆள் பத்தாது, ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் தேவை இந்த மாத்திரை அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாறை விட்டு அந்த சாறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இழுத்துக்கும், உள்ளே இழுத்துக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுலேருந்து பத்து மணி நேரம், நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி நேரம் ஆயிடுச்சு இதை அரைக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி கல்வத்தில் ஒட்டாத ஒரு பக்குவம் வரும். அந்த பக்குவத்தில் இதை வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டியான அளவு மாத்திரைகளாக உருட்டி நிழல் பதத்தில் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்துக்கணும். மாத்திரை காயறதுக்கு ஏழுலேருந்து ஒம்பது நாள் ஆகும். இதை வந்து பார்த்திங்கன்னா நிழல் பதமாகவே காய வச்சு எடுத்து ஒரு காற்று புகாத டப்பியில் பத்திரப்படுத்தி வச்சுக்கின்னு இந்த மாத்திரையை காலையில் மற்றும் இரவு வேளைகளில் ஒரு மாத்திரை வீதம் சாப்பிட்டு பசும்பாலில் கற்கண்டு போட்டு காய்ச்சி குடித்து வர தாது கெட்டியாகி கட்டி போகும். போகத்தில் விந்து விழாது, யானை போன்ற பலம் தரும். எத்தனை பேரை அணைத்தாலும் விந்து விழாது. இதனால் ஆனந்தமடைந்த பெண்கள் விட்டு பிரிய மாட்டார்கள் என்பது சித்தருடைய கூற்று. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான மருந்து தான் இந்த விந்து தம்பன மாத்திரையானது. தாம்பத்தியத்தில் போதுமான திருப்தி அடைந்த ஆண்கள் விந்து விழ வேண்டும் என்று நினைக்கும் போது எலுமிச்சை சாறு ஒரு மூணு நாள் தொடர்ந்து குடித்தாங்கன்னா அந்த விந்து விழும். சித்த மருத்துவத்தில் ஆண்மை குறைவு மற்றும் குழந்தை பேரின்மை பிரச்சனை, ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு, ஆண்மை குறைவு, பெண்களுக்கு கருப்பை சார்ந்த கோளாறுகள் போன்ற அனைத்து விதமான நோய்களையும் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ முறைகளை சித்தர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள். அவர்களுக்கு பின் வந்த வைத்தியர்களும் இதற்கான பல மருத்துவ முறைகளை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் பயன்படுத்தி வெற்றியடைந்த மருத்துவ முறைகளை தான் நாம் இந்த நூல் ஆதாரத்தோடு நம்மளோட சேனலில் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்மை குறைவு மற்றும் குழந்தை பேரின்மை பிரச்சனை சார்ந்த நோய்களை நூறு சதவீதம் சித்த மருந்துகளை கொண்டு குணப்படுத்த இயலும். இதை ஒரு நோயாக கருதாமல் இதற்குண்டான மருத்துவத்தை முறையாக செய்து அதற்கான பலனை முழுமையாக அடைய நம்முடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் வைத்தியசாலையை நாடி இந்த ஆண் பெண் தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் குழந்தை பேரின்மை பிரச்சனையிலிருந்து முழுமையான தீர்வை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.